பெரிதினும் பெரிதாம் எங்க வல்லல் பெருமான இறைவன் கடவுள் எவ்வளவு பெருசு பெருசா எது இருக்கோ அதை விட பெருசியாவும் சிறிதினும் சிறிதாம் இந்த உலகத்துல எது ரொம்ப சின்னதுன்னு நினைக்கிறீங்க எது ரொம்ப சின்ன பொருள் உயிர் உயிர் தான் ரொம்ப சின்னது அதை விட சிறியவனாம் இறைவன் அதை விட சிறியவன் இறைவன் சிறிதினும் சிறிதாம் பெரினும்பஞ்சம் அதை விட இந்த பிரபஞ்சமே அண்ட சராசரங்களும் இறைவனினுடைய கால் சுண்டு விரனின் நகத்துல ஒட்டிட்டு இருக்க ஒரு தூசுதான் சொல்வாரு வல்லர் பெருமான் பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு இந்த பூமி எவ்வளவு பெருசு பூமியை விட சூரியன் எவ்வளவு பெருசு இந்த சூரியன் இந்த பிரபஞ்ச மண்டலத்துல எவ்வளவு சின்னது போக்கஸ் போட்டோ போனா சூரியன் கிடைக்குமா சூரிய மண்டலமே கிடைக்காது சூரிய குடும்பமே கிடைக்காது இந்த சூரிய குடும்பம் இருக்கிற மில்கிவே மில்கிவேலக்சியா ஒரு கோடாதான் வருமா அப்ப இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு அதை சொல்கிறார்கள் வல்லல் பெருமானார் எப்பா எப்பினுடைய சுண்டு வரல இருக்கிற நகம் இருக்கே அதுல ஒட்டிட்டு இருக்க சின்ன தூசு இல்ல எவ்வளவு பெரிய பிரபஞ்சம் இறைவன் எவ்வளவு பெரியவன்